இந்த ஏழரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும் ஒன்றரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும் ஒரு வருட பிரச்சனையாக இருக்கட்டும் பித்ருசாபம் செவ்வாய் தோஷம் ராகுகேது கலத்திர தோஷம் காலசர்பம் தோஷம் நிறையா இருக்குது தோஷங்களுக்கு யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும் அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம் இந்த இதெல்லாம் வச்சுக்க விஷிங் கார்டெல்லாம் எல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு கொய்கிறதுக்கு முன்பு வசீகரத்தை ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும் அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது எந்திரம் எளிமையான பரிகாரம் பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் இது உள்ள ஆகாது அதனால் அது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த கோச்சார ரீதியான பலன்கள் அந்த கோசார ரீதியில் பார்த்தோம்னா பொதுவாக நன்மை தேவைகளை நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் பெயர்ச்சி குரு பயிற்சி ராகுகேது பயிற்சின்னு சொல்லக்கூடிய சனி குரு ராகுகேது இதெல்லாமே முடிஞ்சுது இப்போ எப்படி இருக்கும் அதனுடைய நன்மைகள் இப்போது ரெண்டரை வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம்லாம் சொல்கிறோம் அதனுடைய சாராம்சம் அதிசாரம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது நம்ம கடகராசிக்கு இந்த நாளும் எப்படி இருக்கும் எப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்குது இனிமேல் எப்படி இருக்கும் இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம் பொதுவாக கடந்த இந்த பயிற்சிகள் எல்லாம் இப்போ ஆயிருச்சு ஆறத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் மட்டும் எட்டாம் இடத்துல இருந்து அஷ்டமச்சனி அப்படின்னு பலவிதமான துன்பம் துயரம் வேதனை சங்கடங்கள் அலைச்சல் உளைச்சல் வேலை பறிபோகுதல் வாகன பழுதுகள் வாகன விபத்து மானம் மரியாதை போகிறது வீட்டை விட்டு துரத்தி விடுறது இந்த மாதிரி பலவிதமான அசிங்கம் அவமானங்கள் கேவலங்கள் எல்லாம் பட்டு துன்பம் துயரத்தோடு ஓட்டுனீங்க இருந்தாலும் அந்த டைமில் மற்ற மூணு கிரகமும் சாதகமாக இருந்தது குரு பகவான் பதினோராவனம் லாபஸ்தானத்தில் இருந்ததுனால சனியினுடைய வேகம் குறைந்தது வீடு வாங்கியிருப்பீங்க வீடு கட்டியிருப்பீங்க இடம் வாங்கியிருப்பீங்க திருமணம் பண்ணியிருப்பீங்க குழந்தைய பாக்கியம் உண்டாயிருக்கும் அடகு வைத்த நகையெல்லாம் இருக்கலாம் அல்லது புது நகையை வாங்கியிருக்கலாம் புதிய வஸ்திரங்கள் வாங்கலாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போனவங்க ஒன்று வரது இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் எல்லாம் குருவாதி வழங்கி பல சந்தோஷமாக வச்சுட்டு இருந்தார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து அவரும் பலவிதமான நன்மைகளை கொடுத்தார் புதிய புதிய ஒப்பந்தங்கள் புதிய புதிய தொழில் தொடர்புகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வேலைகள் எதிர்பார்க்காத வருமானங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் சாதிக்க முடியாத சாதிக்கிறது ஒரு சில விஷயங்களை ஒரு சில இரதம் ஒரு சில பேர் தான் சாதிக்க முடியும் நாம் அதிலெல்லாம் கூட போக முடியாமல் இருந்திருப்போம் நம்ம அந்த காரியத்தை சாதித்து பெயர் புகழ் அந்தஸ்தை வாங்கிறது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவானும் நன்மையை செய்தார் ஏழாம் இருந்து இப்படியெல்லாம் இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் நடந்திருக்கணும் நடந்தே ஆயிருக்கணும் சனி ஒன்று தான் தெரியல மற்ற மூணு நல்லா இருந்ததுனால வீ எல்லா நன்மைகளும் திருமணம் வீடு மனை வாகனம் புத்திரப்பேறு குழந்தைகளின் கல்வியறிவு கடன் தொல்லை நீங்குதல் மருத்துவ செலவு இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இப்போ வந்திருக்கீங்க இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் சனி பகவான் எட்டிலிருந்து ஒம்போதுக்கு வந்திருக்கார் ஓரளவு நன்மையை செய்கிறார் அதே சமயம் குரு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு போய் மறைஞ்சு போயிட்டார் குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு பகவான் மறைந்து போயிட்டதுனால சேர்த்தி வச்ச பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே விரயம் ஏற்பட்டுருது கேது பகவானும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்துட்டர் அதாவது குடும்பம் வாக்கு தனங்கிற இடத்துக்கு வந்து குடும்பத்தை பிரித்து வைக்கிறார் தேவையில்லாத வாய் வார்த்தைகளால் சண்டை மனக்கழக்கங்கள் மனக்குழப்பங்கள் பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஒரு டிவர்ஸ் கேஸ் வர்றது அது இல்லாமல் கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ராகு பகவான் எட்டாம் படத்தில் இருக்கார் கணவனும் மனைவி பிரிஞ்சே திருணும் திருமண பாக்கியங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை திருமணம் ஆகியிருந்தாலும் பிரச்சனைகள் பலவிதமான மனக்கசப்புகள் இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தான் இப்போ இருக்குது ஒன்று நான் சொன்ன மாதிரி முதல்ல கடந்த ஆண்டுகளில் பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறத அனுபவிச்சிருக்கணும் அது அனுபவிக்கக்கூடிய அப்போவும் அனுபவிக்கலை இப்போவும் கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் தான் பிரச்சனை ஏன்னா நல்லதும் நடக்கலை கெட்டது மட்டுமே நடக்குது நல்லது கெட்ட நடக்கக்கூடிய காலத்துலேயும் நல்லது நடக்கலைன்னா அப்சர்வ் பண்ணக்கூடிய விதத்தில் நம்ம ஜாதகம் இல்லை கெட்டது மட்டும் நடக்குதுனால் இன்னென்ன கிரகங்கள் இன்னென்ன இடத்துல இருந்து நம்ம ஜாதகத்தை கெடுக்குது நல்லது பண்ணாலும் நமக்கு வரமாட்டேங்குது ஆனால் இதில் இருக்கிறது கெட்டது கோசாரத்திலேயும் செய்யுது சொந்த ஜாதகத்திலையும் செய்யுது இப்போ கடகராசி அப்படின்னு எடுத்தால் கோசார ரீதியாக நன்மை அப்படின்னு சொல்கிற அளவு இல்லை சரி உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்காம என்னால் சொல்ல முடியும் ஏன்னா கடந்த ஆண்டும் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னா நான் சொந்த ஜாதகத்தில் இந்த கிரகம் இப்படி தான் இருந்திருக்கும் அதனால தான் இவங்க இப்போவும் கஷ்டப்படுறாங்க கடந்த ஆண்டும் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல முடியும் அப்போ சொந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் சனி குரு ராகு கேது அவங்கவுங்க நல்ல இடத்துல இல்லைங்கும் பொழுது நல்லது பண்ணும் பொழுதும் நல்லது நடக்கலை கெட்டது பண்ணும் பொழுதும் அதிகமாக நடக்குது அப்போ என்ன பண்ணணும் நம்ம நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் ஏன் பிரச்சனை என்ன கிரகம் எங்கே இருக்குது எதனால் நமக்கு தொல்லைகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தா தானே தெரியும் இப்போ கோசார ரீதியான பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பொதுவாக டிவியில் பத்திரிகையில் தெரிஞ்சுக்கலாம் சொந்த ஜாதகத்தை நம்ம யாரோ ஒரு நல்ல ஜோதிர்கிட்ட ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்கள்கிட்ட கொடுத்து தான் பார்த்துக்கணும் நமக்கு பார்க்க தெரிஞ்சாலுமே எனக்கு ஜாதகம் பார்க்க தெரிஞ்சாலும் எனக்கு நானே பார்த்துக்க முடியாது பார்க்கக்கூடாது குரு வச்சு தான் பார்க்கணும் அப்போது சொந்த ஜாதகத்தை நல்ல குருவாக பார்த்து இது எதனால் பிரச்சனை எனக்கு நல்லது வரும்போது நடக்க மாட்டேங்குது கெட்டது வரும்போது அதிகமாக கெட்டது நடக்குது அதுக்கு என்ன தான் பண்ணுறது சொந்த ஜாதகத்தை நல்ல தெரிந்தவர்கிட்ட பார்த்து பார்த்தா தான் தெரியும் எதனால் பிரச்சனை தெரிஞ்சதுக்கப்புறந்தான் அது ட்ரீட்மெண்ட் பரிகாரமே பண்ண முடியும் நோயை கண்டுபிடிச்சா தானே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்போ அதுக்கு எளிமையான பரிகாரம் நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் எளிமையான பரிகாரத்தை சொல்கிறேன் ஆகா ஓகோன்னு பெருசாக எல்லாம் கஷ்டப்படுத்துகிற பரிகாரம் இது எளிமையான பரிகாரம் சீக்கிரம் பலன் தரக்கூடிய பரிகாரம் கூட பரிகாரங்கள் எடுத்தால் பலவிதமான பரிகாரங்கள் உண்டு பெரிய பெரிய யாகங்களையும் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணலாம் ஹோமங்களை பண்ணி நிவர்த்தி பண்ணலாம் இது எளிமையான பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் கோயிலுக்கே சொன்ன சுவாமிக்கே சில தோஷங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணால் இது நிவத்தியாகுங்கிறது வாக்கியம் ஆகம ரீதியாக வேத ரீதியாக சாஸ்திர ரீதியாக அப்படி பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த கிரகம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரராஜாய வித்தகே எந்திர ரூபாய தன்னோ எந்திர பிரஜோதஜார் அப்படின்னு பேர் எந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது அதாவது யகா திராதி திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது எந்திரம் மனசாத்திராய தீதி மந்திரம் புரிஞ்சுதுங்களா மனசில் நினச்சி எழுதுறது தான் எந்திரம் என்ன எந்திரம்னு பார்த்தீங்கன்னா எந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம் அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர் நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூலமந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம் தகடல எழுதலாம் காப்படத்தகடல எழுதலாம் இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி ஏழரை வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும் ராகு கேது பிரச்சனையா வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா இந்த கடன் தொல்லையாக இருக்குது திருமணத்தில் தொல்லையா உத்தியோகத்தில் தொல்லையா கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பாட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம் பார்த்துருப்பீங்க சுவாமிக்கு அடியில் காப்பிடத்தக்கிட்டு தான் வைப்போம் அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம் மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும் கோபுர கலசம் அதுவும் காப்பர் கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் எந்திரம் அது வந்து டவர் இது சிம் கார்டு இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து தான் எந்திரம் எந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம் விநாயகர் வந்துடுறார் சிவன்னா சிவனுக்கு உண்டான அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு பன்னெண்டு நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு நூற்றி எட்டு தடவை டெய்லி ஜபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம் சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் கிளீம் சகஸ்ரார ஹும்பன் நமஹா சுதர்சனாஜ வித்மகே மஹா ஜுவாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜோதஜா இந்த மாதிரி மந்திரங்களை நூற்றி எட்டு தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவிருத்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம் இந்த இதெல்லாம் வச்சுக்கிற கார்டு எல்லாம் வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு போயறதுக்கு கும்பிட்டு வசீகரத்தை ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும் அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம் பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் இது அவ்வளோ உள்ள ஆகாது அதனால் அது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும் வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்